அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 453வது நாளை எட்டியிருக்கிறது. அது பற்றிய அப்டேட்ஸ் நம்மளுடைய வைகறை விஷன் சேனலில் இடம்பெறுகிறது. அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இந்த சேனலில் அதில் சொல்ல முடியாத சில பகுதிகளை இதில் சொல்கிறோம். நேற்றைய தினம், அதாவது ஜனவரி 1 2024க்கான அரபு the hero of Arab nations அல்லது the personality of the Arab world என்றொரு இதை உருவாக்கி அதில் யஹ்யா சின்வரை அறிவித்திருக்கிறார்கள். Yahya Sinwar the personality of Arab world, அரபு உலகத்தின் மிகப்பெரிய ஆளுமை என்று ஒரு கண்ணியத்தை அவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஹாசம் சுலைமான் என்ற ஈராக்கில் வைத்து கொலை செய்யப்பட்ட ஈரானுடைய IRGC என்னுடைய இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் கவுன்சிலுடைய தலைவருடைய நினைவு நாள் ஒன்றை ஈரான் கொண்டாடி இருக்கிறது. அதில் ஈரான் பல தகவல்களை செய்திருக்கிறது, சொல்லியிருக்கிறது. அதில் மிகவும் முக்கியமான ஒரு தகவல் என்னவென்று சொன்னால், எங்களுடைய தாக்குதல் சிரியாவில் விரைவில் தொடரும். எங்களுடைய அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டிகளை அழிப்பதற்கு இஸ்ரேல் முயற்சி செய்கிறது. அதற்கு இப்பொழுது இருக்கின்ற சிரியாவினுடைய நிர்வாகம் உதவி செய்வதாக தெரிகிறது. ஆனால் நீங்கள் எந்த நிலையிலும் அதை அழித்துவிட முடியாது. நாங்கள் இப்பொழுது இருக்கின்ற நிலையில் சிரியாவில் யுத்தத்தை தொடங்க மாட்டோம். ஆனால் நிச்சயமாக விரைவில் அங்கிருக்கின்ற போராளி குழுக்களை ஒன்றாக சேர்த்து இஸ்ரேலுக்கு எதிராக கொண்டு வருவோம் என்று. அடுத்தது ஈரான் இன்னொரு அறிவிப்பை செய்திருக்கிறது. பொருளாதார தடைகள் இன்னும் இது போன்ற தடைகளை எல்லாம் மீறி நாம் அணு ஆயுதத்தை பெறுவதற்கு பக்கத்தில் வந்துவிட்டோம். நாம் அணு ஆயுதத்தை தயாரித்து வைத்துக் கொள்வதுதான் சிறந்தது என்பதுதான் என்னுடைய பார்வையில் படுகிறது என்று சையத் அலி காமினி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அதை மக்கள் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி வரவேற்றிருக்கிறார்கள். ஆகவே அது இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் அணு ஆயுதத்தை வளர்ப்பதுதான் ஒரே வழி. ஏனென்று சொன்னால் சிரியாவில் உள்ள அணு ஆயுத ஆராய்ச்சி நிலையங்களை எல்லாம் இஸ்ரேல் அழித்து விட்டது. அதோடு அங்கிருக்கின்ற விஞ்ஞானிகளையும் கொலை செய்து விட்டது என்று சொல்லிவிட்டு பல விஞ்ஞானிகளுக்கு நாங்கள் அடைக்கலம் கொடுத்திருக்கிறோம் என்ற ஒரு பெரிய உண்மையை அவர் அங்கே வெளிப்படுத்தி இருக்கிறார். சிரியாவிலிருந்து நிறைய அணு ஆயுத ஆராய்ச்சியாளர்கள் காணவில்லை என்பதை நாம் ஒரு 10 நாட்களுக்கு முன்னால் உங்களுக்கு சொன்னோம். அவர்கள் இஸ்ரேலின் கைகளில் சிக்கினார்களா அல்லது தப்பித்து விட்டார்களா என்று செய்தி வந்தது. நாம் அவர்கள் இப்பொழுது அவர்களில் சிலர் ஈரானுடைய கைகளில் இருப்பதாக செய்திகள் வருகிறது. ஆகவே ஈரானுடைய அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டியை தாக்குறோம்னு சொல்லி இஸ்ரேல் இப்பொழுது சில இடங்களை தாக்குகிறது சிரியாவில். சிரியாவில் எங்களுடைய குழுக்கள் பலமாகவே இருக்கின்றது. அவை விரைவில் இஸ்ரேலை வெளியேற்றுகின்ற, டமாஸ்கஸை சுற்றி பல கடை விரித்திருக்கின்ற இஸ்ரேலை வெளியேற்றுவது உறுதியாகும் என்று உறுதிமொழியோடு சொல்லியிருக்கிறார். என்ன நடக்கிறது என்பதை இணைந்திருங்கள். அவ்வப்போது உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.